Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐந்து பேரை மட்டும் கனவில் கூட விமர்சிக்க நினைக்க கூடாது. தம்பிகளுக்கு சீமான் விட்ட அதிரடி உத்தரவு இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் உள்ள அத்தனை அரசியல் தலைவர்களுமே கால்குலேட்டிவா தான் அரசியல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஆற்றக்கூடிய வினை அப்படிங்கிறது நமக்கு பாதகமான எந்த ஒரு எதிர்வினையையும் கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் உள்ள ஸ்பெஷாலிட்டியே நாலா பக்கமும் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு அடிச்சு ஆடுவாரு. அந்த அளவுக்கு அவருடைய அதிரடி அரசியல் அப்படிங்கிறது இந்தியா முழுக்கமே பிரசித்தி பெற்ற ஒன்று. அப்படிப்பட்ட அதிரடி அரசியல் ஆடி வந்த சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஏழு சதவீதத்தை நெருங்கினதுல இருந்தே கொஞ்சம் கேர்ஃபுல்லான ஆட்டத்தை தான் ஆடிட்டு வர்றாரு. ரொம்ப முக்கியமா நடிகர்கள் நாடாளக்கூடாதுங்கிற ஒரு கோஷத்தை தொடர்ந்து தொடக்கத்துல முன்வைத்த சீமான் அவர்கள் vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றாருன்னு உடனே அதுல கொஞ்சம் சமரசமாகிட்டாரு. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா தமிழ்நாட்டில் சாதி அரசியல் செய்யக்கூடிய ராமதாஸ் மற்றும் திருமாவளவன் போன்றவர்களை தொடர்ந்து தூக்கி பிடித்துக் கொண்டே இருப்பாரு. அடுத்து வைகோ போன்றவர்களையும் விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறது அவருடைய கொள்கையா இருந்துச்சு. அதை இந்த எட்டு சதவீதத்தை வாங்கின பிறகாவது விடுவாரு அப்படின்னு நினைத்தவர்களுக்கு பேரிடியாக சமீபத்துல நடந்த உயர்மட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் சீமான் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ், ஐயா திருமாவளவன், ஐயா வைகோ மற்றும் நடிகர் vijay இந்த ஐந்து பேரையும் யாரும் எக்காரணத்தை கொண்டும் விமர்சிக்கவே கூடாது, உங்க கனவுல கூட இவர்களை பற்றிய விமர்சனங்கள் இருக்கக்கூடாதுங்கிற ரேஞ்சில ரொம்ப காட்டமான ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாரு. இது தம்பிகள் மத்தியில கொஞ்சம் அதிர்வலை தான் ஏற்படுத்தி இருக்கு. இருந்தாலும் இந்த விவகாரத்துல சீமான் அவர்கள் பிற அரசியல்வாதிகள் மாதிரி ரொம்ப கால்குலேட்டிவான ஒரு சில மூவ்ஸ் தான் எடுத்து வைக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா அரசியல் களத்துல திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற நாலு கட்சிகள் தான் நமக்கு எதிரி அப்படின்ட்டு சொல்லி களமாடக்கூடிய சீமான் அவர்கள் பிற அனைத்து கட்சியின் வாக்குகளையும் தன் பக்கம் ஈர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் தொடர்ந்து இயங்கிட்டு வர்றாரு. அதன் காரணமாக அவர் எப்போதுமே இந்த நாலு கட்சியும் தாண்டி யாரையும் பெருசா விமர்சிக்கிறது கிடையாது. என்னதான் வினை வந்தாலுமே எதிர்வினை அப்படிங்கிறது சீமானிடமிருந்து சிறுசா தான் இருக்கும். முக்கியமா திருமாவளவன் போன்றவர்கள்லாம் வாடகைக்கு ஆட்களை எடுத்துலாம் சீமானை விமர்சிச்சாலும் அவர்கள் மீது பெரிய அளவு எதிர்வினையை காட்ட மாட்டாரு. சோ சீமான் அவர்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு பெரிய பாய்ச்சலை நோக்கி முன்னேறி கொண்டிருப்பவர். இந்த நாலு கட்சிகளை தாண்டி பிறர் யாரையும் விமர்சிக்க வேண்டாம், முக்கியமா நடிகர் vijay போன்றவர்கள் எல்லாம் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பது அவர்கள் தரப்பு வாக்குகளையும் தன்னால் ஈர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அப்படிங்கிறதும் ஒரு அரசியல் பார்வை முன்வைக்கப்படுது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திராவிட கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகளை தாண்டி சீமான் அவர்கள் வரக்கூடிய நாட்கள்ல தன்னுடைய தலைமையில கூட ஒரு பெரிய அணியாக கட்டமைக்கலாம் அப்படிங்கிறதும் தமிழ் தேசிய வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.